வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர் மன்னார் வந்திருப்பதாகவும், மன்னர் அப்படின்னு சொன்னாலே அது முஸ்லீமோ, இந்துவோ, கிறிஸ்டியனோ, மன்னார் மக்கள் எப்போதுமே அவருடைய மனதுக்கு இனியவர்கள் அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்கின்றார். முதன் முதலாக வைத்தியசாலையை தேடி வந்த நாட்கள்ல இருந்து இன்று வரைக்கும் மன்னார்ல இருந்து வருகின்றோம் என்று சொல்லும்போது அது ஒரு வித்தியாசமான உணர்வை வந்து அவருக்கு தருது அப்படின்னு சொல்லியும், பல நாட்களுக்கு பிறகு கௌசல்யான சட்டத்திறனி ஆஃபீஸுக்கு அவர் வந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். பல நாட்களாக சட்டத்தரணி தொழிலில் இருந்த அஹ், கௌசல்யாவை அரசியலுக்கு இழுத்து வந்திருந்ததால அது அவருடைய தனிப்பட்ட சட்டத்தரணியாகின்ற கனவை தான் வந்து மழுங்கடித்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா ஓப்பனாக பேசியிருக்கின்றார். மன்னார் வைத்தியசாலையில் நடந்த சந்த சம்பவத்துக்கு பிறகு அவருக்காக ஆறு மாதங்களுக்கு மேலாக தங்கை கௌசல்யா பட்ட துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றது அப்படின்னும், நானும் அவளோ விரும்பியோ அரசியல் செய்யவில்லை, மக்கள் அரசியல் என்ற ஒன்றை கையில் தந்திருந்தார்கள். ஒரு சட்டத்தரணியாக அவள் பக்கத்தில் இருக்கும் பலம் வந்து எப்போதுமே ஒரு அசாத்திய துணிச்சலை எனக்கு தந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லியும், ஆனாலும் அவளை சட்டத்தரணியாக வேலை செய்ய விடாமல் என்னுடைய இந்த போராட்டத்தில் ஒரு துடுப்பாக பாவித்திருக்கின்றேன் என்ற கவலை வந்து எனக்கு எப்போதும் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். அதனால இன்றிலிருந்து தங்கை கௌசல்யா என்ற ஆஃபீஸில் நீங்கள் மறுபடியும் அவாவை சட்டத்திறனியாகவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலாக மக்கள் செய்த உதவிக்காக, மக்கள் என் மீது வைத்திருக்கின்ற பாசத்துக்காக ஒவ்வொரு மாசமும் இலவசமாக ரெண்டு நாட்கள் குழந்தைகளுக்குரிய மருத்துவ சேவையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பதாக சொல்லப்படுகிறது. எந்தெந்த நாட்கள்ல அ, அ, அர்ஜுனா அவ அந்த ஆஃபீஸில் குழந்தை மருத்துவங்களை இலவசமாக ஒரு சேவையாக செய்வேன் அப்படின்றத முன்கூட்டியே அறிய தருவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய சட்டத்துக்கு அமைவாக சுகாதார சேவைகள் சம்பந்தமான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு மாதத்தில் இரண்டு தடவை இரண்டு நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் அதிகபட்சம் நூறு குழந்தைகளை பார்க்க தேவையான மருத்துவ உதவிகள் செய்வதாக உத்தேசித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அஹ் அவருடைய மன்னர் அன்பு உள்ளங்கள் அவருக்காக செய்த உதவிகளுக்காக பாராளுமன்ற நாட்கள் தவிர்ந்த ரெண்டு நாட்கள்ல பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இலவசமாகவே உங்களுடைய மருத்துவ ஆலோசனைகளை ம- மற்றும் இதர மருத்துவ சேவைகளையும் அர்ச்சுனாவிடமிருந்து நீங்க மன்னார்ல பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அறிவித்திருக்கின்றார். உண்மையை சொன்னா இந்த பெரிய பெரிய வைத்தியசாலைகள் சரி, பெரிய பெரிய சிஸ்டங்களை மாத்திரன்னு போராடி கொண்டிருக்கிறத தாண்டி ஒரு சைட்ல இந்த மாதிரி நேரடியா மக்களுக்கு சேவை செய்யறது வந்து எங்களை பொறுத்தவரைக்கும் வந்து மிகச் சிறப்பான ஒரு விடயம் என்றே சொல்லுவோம். அஹ் நாங்க இந்த விடயத்துல அர்ச்சுனாவை பாராட்டிக் கொள்றோம். மாசத்துல ரெண்டு நாட்கள் அது நூறு குழந்தைகள் அப்படின்றது வந்து சாதாரண ஒரு விஷயமே இல்லை என்றே சொல்லலாம். காரணம், இங்க எந்த பிரச்சனையும் வர போறல. காரணம், மக்களும் அர்ச்சுனாவை மட்டும்தான் இருக்க போயினோம். நேரடியா வந்து ஒரு இன்டராக்ட் பண்ண போயினோம். நேரடியாவே பிரச்சனையை தீர்த்து கொள்ள போயினோம். அதுதான் வந்து உண்மையில சரியான ஒரு வழின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வைத்தியத்தை செய்யற முறையே வந்து அதுதான். அஹ் மக்களை வந்து உடனே வர வைக்கணும். அதாவது வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மக்கள் அஹ் வைத்தியசாலையை நம்பணும் அல்ல ஒரு மருத்துவரை நம்புறதுக்கு காரணம் இந்த வைத்திய இந்த வைத்தியத்தால என்னுடைய வைத்திய ப- அஹ் நோய் வந்து தீரும் அப்படின்ற வரணும். அதனால இங்கே அப்படி வருதான இடம் இல்லை. வைத்தியசாலை போனால் தான் நோய் வரும் அப்படின்றே மக்கள் வந்து பயப்படுறாங்க. அந்த பயத்தை நீக்கினா தான் வந்து அது அடுத்த கட்டமே கா போகும். ஏன்னு சொல்லி சொன்னால், அஹ் உள்ள அஹ், வைத்தியத்தை வைத்தியத்துக்கெல்லாம் வந்து மருந்து இருக்குது. ஆனால் பயத்துக்கு மருந்து இல்லை.
இதை வந்து இதைத்தான் வந்து முதல்ல அர்ச்சுனா வந்து செய்ய வேண்டிய விஷயம். அவரே அதை கையில் எடுத்து அதையே சொல்லியிருக்கிறது வந்து எங்களை பொறுத்தவரைக்கும் மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். மன்னார்ல இருக்கிற மட்டும் இல்லை, மற்ற மற்ற மாவட்டங்களையும் வந்து நிறைய, அதாவது வடகிழக்குலையும் சரி, இலங்கையில் எங்கே எங்கேயும் வந்து கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கிற இடங்கள்ல, இல்லது மக்கள் இந்த மருத்துவ சேவைகள் தேவையான இடங்கள் எல்லாத்துலையுமே வந்து அர்ச்சுனா வந்து முக்கியமாக வடக்கு கிழக்குக்குள்ள இதை வந்து ஒரு குறித்த ஒரு ஒரு ஷெடியூலை போட்டு செய்கிறது நல்லம் அப்படின்றத வந்து எங்களுடைய கருத்து. பார்க்கலாம். அவரும் வந்து சரியான ஒரு பிஸியான ஷெடியூலுக்குள்ளான் வந்து சுற்றி கொண்டிருக்கிறார். காரணம் உங்களுக்கு தெரியும். அவர் முதலிடம் முதல் முதல் முறையாக அதுக்குள்ள இறங்கியிருக்கிறார். அரசியல் புதுசு, அதை விட ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவையும் வந்து அவரிடம் இருக்குது. காரணம், ஏற்கனவே இருந்த கட்டமைப்புகள் எல்லாம் ச வேண்டாம்னு சொல்லி மக்கள் ஒதுக்கி கொண்டிருக்க, இப்போ அவர்கிட்ட தான் அந்த பொறுப்பு இருக்குது. அதாவது புதுசாக ஒன்று கட்டமைக்கணும் அப்படின்றது. அப்போ அதுக்குரிய வேலைகள் வந்து அவர் செய்ய அவருக்குரிய அவருக்கு வந்து ஒரு பெரிய இறுக்கம் இருக்கும். நேரங்கள், ஆளணிகள் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பெரிய அளவில் காணாமல் போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். அதெல்லாம் வச்சுக்கொண்டும் இவர் வந்து அதெல்லாம் மனசில் வச்சுக்கொண்டும் கூட ரெண்டு நாளைக்கு இதை செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறதை வந்து ஒரு பெரிய மனசு தான். அடுத்த கட்டம் எப்படி போக போகுதுன்றதை பார்க்கலாம். நாங்கள் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுவோம். நன்றி.